car festival வந்து ஆகஸ்ட் செவனில் நடக்க போகுது. இந்த ஊரோட அந்த கோபுரத்துக்கு கீழே நின்று அப்படியே கோபுரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டு ரத வீதியை சுற்றிட்டு ஸோ அதுக்கடுத்து இங்கே கொண்டு வருவாங்க. ஹே காய்ஸ், Andal kovil ஆடிப்பூர தேர் திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து மூணு நாளில் வந்து இங்கே கொடி ஏற்றிடுவாங்க. ஸோ அதுக்கடுத்து car festival வந்து ஆகஸ்ட் செவனில் நடக்க போகுது. ஸோ நம்ம இந்த விலாகில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாள் கோவிலோட கோபுரம், ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேரை போயிட்டு கிட்டத்தில் பார்க்க பார்க்கலாம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக Andal kovil ஆடிப்பூர therottam அப்படின்னாலே நமக்கு வந்து அந்த டெக்கரேஷன் தான். அந்த பந்தல் டெக்கரேஷன் பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். Srivilliputtur னு சொல்கிறத விட எங்கள் ஊர் அப்படின்னு சொல்கிறது தான் எங்களுக்கு ஒரு பெரிய பெருமை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரோட அந்த கோபுரத்துக்கு கீழே நின்று அப்படியே கோபுரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா, கீழேருந்து பார்க்குறதுக்கு சும்மா அல்டிமேட்டாக இருக்குது. செம்ம ஹைட்டு. தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கஸ்ட் கோபுரம் வந்து Srivilliputtur Andal கோவில் கோபுரம் தான். இங்கே வந்து Festival ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த கோபுரத்தோட அந்த உச்சியில் நின்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைட்லாம் செட் பண்ணுறதுக்கு ஏறி அப்படியே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் ஸ்கூல் டைமில் படிக்கிறப்பெல்லாம் அப்படியே அங்கேருந்து பார்த்துட்டு இருப்போம். மேலே வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ வாங்க நம்ம அப்படியே போயிட்டு இங்கேருந்து ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த தேர் நிற்கும். இந்த தேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்த மாதத்தில் வந்து இந்த ரெண்டு ரத வீதியை சுற்றிட்டு ஸோ அதுக்கடுத்து இங்கே கொண்டு வருவாங்க. தேரோட்டம் வந்து நாளைக்கு அப்படின்னா ரெண்டு புல்டோசர் வந்து இந்த ரெண்டு வீலையும் வந்து அப்படியே தள்ளிட்டே போவோம். ஸோ மக்கள் வந்து முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஜாலியாக இழுத்துகிட்டே போவாங்க. இதில் வந்து இந்த தேரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹைட்ராலிக் பிரேக்குன்னு சொல்லிட்டு அந்த இது யூஸ் பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர் வந்து கீழே பதிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காக அந்த மரக்கட்டையெல்லாம் வச்சு இது மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கார் ஃபெஸ்டிவலில் பார்க்கலாம். இந்த தேரோட வந்து சினிமாட்டிக் ஷாட்ஸ்லாம் அப்படியே சூப்பராக பாருங்கள்.
இந்த தேர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹைட்டில் இருக்காதான், இதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அடுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கும்பம் மாதிரி வைப்பாங்க. ஸோ இப்போ வைக்கலை. அது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹைட்டில் இருக்கிறப்ப அது ஒரு டைம் கீழே விழுந்து நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடுக்கெல்லாம் இப்போ வந்து நிறையா குறைச்சிட்டாங்க. ஸோ இந்த தேரை வந்து நம்ம இப்போ தான் ஃப்ரீயாக அந்த கீழே இவ்வளோ ஜாலியாக பார்க்க முடியும். car festival அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸோ எல்லா ரத வீதியும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு கூட்டம் ஆயிரும். அங்கங்கே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடியில் நின்றுக்கிட்டு ஸோ எல்லாமே சூப்பராக வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. தேர் வந்து இந்த நிலையத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த தேரில் ஏறி ஆண்டாளையும் ரங்கமன்னாரையும் வந்து தரிசனம் பண்ணலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நாலு குதிரை ஜம்முன்னு இருக்குது. ஸோ அப்படியே மேலே வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக டெக்கரேஷன் பண்ணிட்டு அப்படியே மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கும்பத்தை வச்சுருவாங்க. இந்த தேரோட இந்த சைடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம தேரை போயிட்டு நிலையத்துக்கு வந்ததுக்கப்புறமா அந்த பார்க்குறதுக்கு உண்டான அந்த பாதை நிறைய வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கீழே நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேரை இழுக்கிறதுக்கு அந்த வடத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிடுவாங்க. ஸோ அதை நம்மளால் ஒரு ஆளை வந்து தூக்கவே முடியாது, அவ்வளோ வெயிட்டாக இருக்கும் அந்த வடம். அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கோபுரம், இங்கே தேர் நிற்கிது. இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டியாக இது ஒரு தேர் மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார் ஃபெஸ்டிவலுக்கு முன்னாடி Andal Rengamannar வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ரத வீதியை சுற்றி வர்றதுக்காக இது பண்ணுறது. செகண்ட் பிக்கஸ்ட் ஒரு car festival வந்து Srivilliputtur ல தான் நடக்குது. கார் ஃபெஸ்டிவலில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஆறு ஏழு மணிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா தேரை வந்து இழுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இங்கேருந்து அப்படியே இந்த சைடு வழியாக இழுத்து தெற்கு ரத வீதி, ஸோ அதுக்கடுத்து அப்படியே சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு ரத வீதி, ஸோ அதுக்கடுத்து வந்து தேர் நிலையத்துக்கு வந்துடும். Andal kovil ஆடிப்பூர தேர் திருவிழா அப்படின்னாலே நமக்கு மெயினாக வந்து அந்த ஒரு பந்தல் டெக்கரேஷன் தான். பந்தல் மண்டபத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து கொடியேற்றினதுக்கு அப்புறமாவே ஒரு ஏழு நாள் வந்து தொடர்ந்து கண்டினியூஸாக வந்து நிகழ்ச்சிகள்லாம் ஸ்டார்ட் ஆயிரும்.
ஃபெஸ்டிவலில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கருட சேவையும் சயன சேவையும் தான். கருட சேவையில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டாள், ரங்கமன்னார், பெரியாழ்வார், பெரிய பெருமாள், செண்பகத்தோப்பில் இருக்கக்கூடிய காட்டழகர், திருவண்ணாமலை சீனிவாச பெருமாள், திருத்தங்கல்ல இருக்கக்கூடிய பெருமாள், ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வரிசையாக ஒன்று போல் அந்த பார்க்குற, ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சயன சேவைன்றது ஆண்டாளோட மடியில் வந்து பார்த்திங்கன்னா ரங்கமன்னார் படுத்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான பியூட்டிஃபுல்லான விஷயங்கள்லாம் எங்கள் ஸ்ரீவியில் மட்டும்தான் பார்க்க முடியும்.
Srivi மக்களோட அந்த ஆர்ப்பாட்டம், ஸோ அந்த தேரை வந்து கோவிந்தா கோபாலா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இழுத்துட்டே போகிறத அதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். Festival அப்படின்னாலே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு adventure, so fun, food, so இந்த மாதிரிலாம் இல்லைன்னா நமக்கு கண்டிப்பாக வந்து போர் அடிச்சிடும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எக்ஸிபிஷன் தான் போக போகிறோம். வாங்க அப்படி நம்ம உள்ளே போகலாம்.
I never really know what's going on. Look at me sometimes like all you want to do is run. Hear me out, hear me out. It's all the things you never show. There are the things I want you to know. Secrets start in your heart.
Guys, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜிஎன் வீலில் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுத்துட்டு அப்படியே ஏறுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ். ஒரு திருவிழான்னா ஒரு அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸ்லாம் இல்லைன்னா எப்படி? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஜிஎன் வீல் இது வேறு அரை கால் மணி நேரத்துக்கு மேலே சுற்றுது. ஸோ எந்த அளவுக்கு அட்வென்ச்சராக இருக்குன்னே தெரில. ஸோ வாங்க நம்ம அப்படியே போய் ஒரு ரைடை போட்டு, ஸோ அதுக்கடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது, கோலம்பஸ் இருக்குது. ஸோ அதை போயிட்டு ஃபன் பண்ணலாம். த்ரில்லிங்காக தான் இருக்கு. என்னதான் இருந்தாலும் ஒண்டர்லா அளவுக்குலாம் வாய்ப்பே கிடையாது. இதே சேம் ஜிஎன் த்ரீல வந்து பதிமூணு ஃப்ளோருக்கு மேலே சுத்த விடுவாங்க. அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ அல்லு இருக்கும்னு சொல்லிட்டு. இது ஓகே தான். வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறி உட்காந்துட்டோம். கொஞ்சம் தூரம் மேலே வந்துருச்சு. நான் உங்களுக்கு வியூ பாயிண்ட்டை காட்டுற பாருங்க, சூப்பராக இருக்கு. Andal kovil கோபுரம் கூட அழகா தெரியுது.
மேலே ஏற்றிட்டாங்க. ஸோ இப்போ மேலே நின்றுக்கிட்டு இருக்கோம். முடியல கைஸ், நான் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீமாட்டிங்கில் நான் எடுத்து காட்டுறேன்.
Wrongs into rights. Here we go. You could take me there tonight. Whoa, this life is all we know. Whoa, I can't stay if you can't let it go. I never really know.
எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார் ஃபெஸ்டிவலில் நாங்கள் வந்து விளாக் பண்ணுவோம், அதை நாங்கள் உங்களுக்கு போட்டு விட்றோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோபுரம், தேரை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட சூப்பராக பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லா விஷயமும் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் கிட்டத்தட்ட.
Andal kovil ஆடிப்பூர therottam இன்னைக்கு தான்.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தெற்குரத வீதியில் ஜம்முன்னு அந்த டர்னிங்கில் வளையிறப்ப தான் ரொம்ப டிலே ஆகுது. பொறுமையாக வடக்குரத வீதியில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டக் ஆயிடுச்சு. நாங்கள்லாம் கிட்டத்தட்ட வெயிலே நின்று இவ்வளோ பெரிய இந்த கட்டையை தான் வந்து இந்த தேர் வந்து பதிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் வந்து கொடுப்பாங்க. இதை இறக்குறப்ப அப்படியே பார்க்குறதுக்கு அப்படியே சூப்பராக இருக்கும்.